Hello friends, இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கூட்டு வட்டி Compound interest பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி Simple Interest தனி வட்டிக்கான வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ கூட்டு வட்டி பார்க்குறதுக்கு முன்னாடி கூட்டு வட்டியில் என்னென்ன ஃபார்முலாஸ் எல்லாம் வரும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி தனி வட்டிலேயே பார்த்துட்டோம். ஏனா என்ன, பீனா என்ன, ஆர்னா என்ன, என்னன்னா என்னன்னு பார்த்துருப்போம். ஏனா ஃபைனல் அமௌண்ட் மொத்த தொகை, பீனா பிரின்சிபல் அசல், ஆர்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வட்டி விகிதம், என்னன்னா நம்பர் ஆஃப் இயர்ஸ் ஆண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இங்கே கூட்டு வட்டியில் ஆனுவலி, காம்பவுண்டட் ஆனுவலி ஒரு ஆண்டுக்கு 2 ஆண்டுக்கு கூட்டு வட்டி கணக்கிட சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். A equal to P into 1 plus R by 100 whole power என்னங்கிற ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். இதுவே அரையாண்டு ஹாஃப் இயர்லிக்கு Compound interest ஃபைன் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா A equal to P into 1 plus R by half yearly அப்படிங்கிறனால 200 whole power 2n அப்படின்னு சொல்லி எழுதுவோம். இதுவே காலாண்டு குவார்டர்லி அப்படின்னா A equal to P into 1 plus R by 400 whole power 4n அப்படின்னு சொல்லி எழுதுவோம். இதுவே மாதங்களில் கொடுக்குறாங்க, மந்த்லியில் கொடுக்குறாங்க அப்படின்னா R by 1200 whole power 12n அப்படின்னு சொல்லி எழுதுவோம். ஓகேங்களா? இதுவே வந்துட்டு மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன் இல்லை அப்படின்னா 2 year 6 month, 4 year 7 month இந்த மாதிரி கொடுக்குறாங்க, இயர் அண்ட் மந்த் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா A equal to P into 1 plus R by 100 whole power n into 1 plus x by 12 into R divided by 100. இதில் x அப்படிங்கிறது என்னன்னா இந்த மந்த்து. ஓகேங்களா? 2 இயர் 6 மந்த்துன்னு இருக்கு இல்லையா, 2 இயருங்கிறது இங்கே கால்குலேட் பண்ணிடுவோம். இந்த 6 மந்த்துக்கு தான் இந்த x by 12 into ஆர்னு எழுதுகிறோம். ஓகேங்களா? ஸோ வந்து இப்போ நம்ம சம் பார்க்கலாம். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டில் ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். அசல் ரூபாய் 6000க்கான 5% வட்டி வீதத்தில் 2 ஆண்டுக்கு மொத்த தொகையும் கூட்டு வட்டியும் காண்கன்னு கேட்குறாங்க. Find the amount and the interest of rupees 6000 at the rate of 5% per annum for 2 years when interest is compounded annually. ஆண்டுக்கு ஒரு முறை. அப்போ ஆனுவலின்னு கொடுத்தாங்கன்னா நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம்? A equal to P into 1 plus R by 100 whole power n அப்படிங்கிற ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். இங்கே நம்மளுக்கு என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க? 6000 அப்படிங்கிறது அசல் பிரின்சிபல் வேல்யூ 6000 தெரியும், அதை எழுதிக்கலாம். 1 plus rate of இன்ட்ரெஸ்டோட வேல்யூ 5% தெரியும். ஸோ 5 by 100 whole power என்னோட வேல்யூ 2 இயர்ஸ்ன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ 2ன்னு எழுதிக்கலாம். அப்போ இதே நம்ம இப்போ சால்வ் பண்ணால் என்ன வரும்? 6000. இங்கே வந்து இதைய கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிங்கன்னா 100 plus 5 105 divided by 100ன்னு வரும். இங்கே ஹோல் பவர் 2 அப்படிங்கிறதுனால இதை 2 டைம்ஸ் எழுதிக்கலாம். இப்போ 105 divided by 100 into 105 divided by 100. இப்போ இதை கேன்சல் பண்ணிங்கன்னா இந்த ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடும். இங்கே ஒரு ஜீரோவும் இங்கே ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம்.
2 5 10, 2 5 10, ஓர் 5 5ன்னு கேன்சல் பண்ணிடலாம். ஓர் ரெண்டு 2, 3 2 6. அப்போ இங்கே 3 into 105 into 21 multiple பண்ணணும் இல்லைங்களா? ஸோ 21 into 3 multiple பண்ணும்போது நம்மளுக்கு என்ன வரும்? 63ன்னு வரும். இப்போ 105 into 63ன்னு ரைட் பண்ணிக்கலாம். அப்போ இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? 5 3 are 15, 1 3 are 3, 5 6 are 30, 1 6 are 6. அப்போ இதை ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு 6615ன்னு வரும். அப்போ இதுதான் நம்மளுக்கு என்ன வேல்யூ? ஏவோட வேல்யூ, ஃபைனல் அமௌண்ட், மொத்த தொகை வந்து நம்ம 606 15 கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்து நம்மளுக்கு கூட்டு வட்டி Compound interest ஃபைன் பண்ணோம் இல்லையா? ஸோ Compound interest எப்படி ஃபைன் பண்ணலாம்? Compound interest ஃபைன் பண்ணணும் அப்படின்னா ஃபைனல் அமௌண்ட்டிலிருந்து பிரின்சிபலை மைனஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குங்கிறத நம்ம Simple Interest பார்க்கும்போதே பார்த்தோம் இல்லையா? அப்போ இங்கே ஃபைனல் அமௌண்ட் என்ன? 6615, பிரின்சிபல் 6000. அப்போ இதை மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா 615 அப்படிங்கிறதான் Compound interest வேல்யூவாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது புரிஞ்சுதா? அடுத்த சம் பார்க்கலாம். அசல் ரூபாய் 4000, ஆண்டு வட்டி வீதம் R equal to 5%, N equal to ஒரு ஆண்டு என அரை ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது எனில் கூட்டு வட்டியை காண்க. இது வந்து காம்பவுண்டட் ஹாஃப் இயர்லின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ Compound interest என்னன்னு சொல்லி ஃபைன் பண்ணணும். இப்போ ஹாஃப் இயர்லி அப்படின்னா நம்ம என்ன ஃபார்முலா பார்த்தோம்? A equal to P into 1 plus R by 200 whole power 2n அப்படின்னு சொல்லி பார்த்தோமா ஹாஃப் இயர்லிக்கு. அப்போ இங்கே பிரின்சிபலோட வேல்யூ 4000, 1 ப்ளஸ் ஆரோட value 5% divided by 200 whole power 2 into என்னோட வேல்யூ 1. அப்போ மல்டிபிள் பண்ணால் 2 தான் வரும். இப்போ நெக்ஸ்ட் இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா 4000 இன்ட்டு இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது 200 plus 5 205 divided by 200. இங்கே மல்டிபிள் பண்ணால் 2 தான் வரும். அப்போ 2 டைம்ஸ் இதை எழுதுனா போதும். அப்போ 205 டிவைடட் பை 200ன்னு எழுதலாம். இதை சிம்பிளிஃபை பண்ணால் 2 0 2 0 கேன்சல் ஆகிடும். இங்கே ஒரு 0 இங்கே ஒரு 0 கேன்சல் ஆகிடும். அடுத்து ஓ ரெண்டு 2 2 2 4ன்னு கேன்சல் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 4 5 20, நெக்ஸ்ட்டு 4 5 20, ஓர் 5 5ன்னு சொல்லி கேன்சல் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு 2 2 are 4, 1 2 are 2. Next இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ஓ ரெண்டு 2, ஓ ரெண்டு 2 0, 2 2 4, மிச்சம் 1 இருக்கும். இப்போ ஜீரோஸ் ஆட் பண்ணுறதுக்கு பாயிண்ட் வச்சோன்னா 5 2 are 10 அப்படின்னு சொல்லி வரும். அப்போ இங்கே மீதி இருக்கிறது நம்மளுக்கு என்ன இருக்குது? 102.5 into 41. அப்போ இதை மல்டிபிள் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 5 4 are 20, balance 2, 2 4 are 8, 8 plus 2 10, 1 4 are 4. அப்போ இதை ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஆன்சர் வரும். இங்கே ஒரு பாயிண்ட் தள்ளி புள்ளி வைக்கிறதுனால இங்கே புள்ளி வைப்போம். அப்போ 4202.5 அப்படின்னு சொல்லி ஆன்சர் கிடைக்கும். இது வந்து ஏவோட வேல்யூ. இப்போ ஏவோட வேல்யூ எதுனா நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் தான் ஃபைன் பண்ண சொல்கிறாங்க. இப்போ இன்ட்ரெஸ்ட் எப்படி ஃபைன் பண்ணுவோம்? ஃபைனல் அமௌண்ட்லேருந்து பிரின்சிபலை மைனஸ் பண்ணிட்டோம்னா இன்ட்ரெஸ்ட் கிடச்சிரும். அப்போ ஃபைனல் அமௌண்ட் 4202.5 இன் பிரின்சிபல் 4000. அப்போ இதை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 202.5ன்னு சொல்லி கிடைக்கும். அப்போ இங்கே இன்ட்ரெஸ்ட் எனக்கான வேல்யூ 202.5 அப்படின்னு சொல்லி எழுதிடலாம். அடுத்த சம் பாருங்க. சரத்குமார் என்பவர் ரூபாய் 8000க்கு 15% கூட்டு வட்டியில் 2 ஆண்டு 4 மாதம் முடிவில் பெறும் வட்டி தொகை என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது பிரின்சிபல் வேல்யூ 8000 கொடுத்துட்டாங்க, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 15% கொடுத்துருக்காங்க, என்னோட வேல்யூ 2 இயர் 4 மந்த்துன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஃபைன் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ என்னோட வேல்யூ இயர் அண்ட் மந்த்லேயோ இல்லை மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன்லேயே கொடுத்தாங்க அப்படின்னா என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். A equal to P into 1 plus R by 100 whole power n into 1 plus x by 12 into R divided by 100 அப்படிங்கிற ஃபார்முலா பார்த்தோம் இல்லையா? ஸோ இங்கே பிரின்சிபலோட வேல்யூ 8000, 1 ப்ளஸ் ஆரோட value 15 by 100 whole power என்னோட வேல்யூ 2 இயர்ஸ், 1 ப்ளஸ் எக்ஸுங்கிறது இங்கே மந்த்து 4 மந்த் கொடுத்துருக்காங்க. அப்போ 4 by 12 into ஆரோட வேல்யூ 15 by 100. அப்போ இதையே சால்வ் பண்ணால் ஒரு நாங்க நான்கு, முன்னாங்கு 12, ஓர் மூணு மூணு, ஐ மூணு 15, ஓர் அஞ்சு அஞ்சு, 25, 100 அப்படின்னு சொல்லி கேன்சல் பண்ணிடலாம். அப்போ ரிமைனிங் இதையே சால்வ் பண்ணோம் அப்படின்னா 8000 இன்டூ இதை வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது 100 ப்ளஸ் 15ஓட வேல்யூ 115 by 100 into இங்கே ஸ்கொயர்டு இருக்கிறனால இன்னொரு டைம் எழுதிக்கலாம் 115 by 100. Next இங்கே 1 ப்ளஸ் இங்கே 1 by 20ன்னு இருக்குது. அப்போ இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் 21 by 20 அப்படின்னு சொல்லி வரும் இல்லைங்களா? இப்போ இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா 2 5 10, மூவஞ்சு 15, 2 5 10 0, சேம் இதையும் கேன்சல் பண்ணால் 23 by 20ன்னு வரும். இப்போ இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0, இந்த மூணு ஜீரோவையும் கேன்சல் பண்ணிடலாம். 1 2 are 2, 4 2 are 8, 1 2 are 2, 2 2 are 4, 2 2 வந்து கேன்சல் ஆகிடும். அப்போ ரிமைனிங் இங்கே என்ன இருக்குது? 23 இன்ட்டு 23 இன்ட்டு 21ன்னு இருக்குது. 23 இன்ட்டு 23 மல்டிபிள் பண்ணால் 3 3 are 9, 2 3 are 6, 2 3 are 6, 2 2 are 4. அப்போ இதை ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு 529 வரும். இந்த 21ஐ மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா 529, 8 balance 1, 2 2 are 4 plus 1 5, Next 5 2 are 10 add பண்ணும்போது 0 11, ஸோ 11,109 கிடைக்கும். இது எதோட வேல்யூ? ஏவோட வேல்யூ, ஃபைனல் அமௌண்ட். இப்போ ஃபைனல் அமௌண்ட்டிலிருந்து இன்ட்ரெஸ்ட் ஃபைன் பண்ணணும் அப்படின்னா ஃபைனல் அமௌண்ட்டில் இருந்து நம்ம பிரின்சிபலை மைனஸ் பண்ணால் போதும். அப்போ 11,109லேருந்து பிரின்சிபலோட வேல்யூ 8,000. அப்போ மைனஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன வேல்யூ கிடைக்கும்? 11ல் 8 போயிட்டா 3. அப்போ 3,109 அப்படிங்கிறதான் நம்மளுக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இயர் அண்ட் மந்த்லேயோ இல்லை மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன்லேயோ என் வேல்யூ கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி சால்வ் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தனி வட்டி கூட்டு வட்டிக்கான வித்தியாசம் கேட்பாங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அண்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டுடைய டிஃப்ரென்ஸும் இதுவும் வந்து ரொம்ப முக்கியமானது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2 ஆண்டுகளுக்கு வித்தியாசம் ஃபைன் பண்ண சொல்கிறாங்கன்னா difference equal to PR squared அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இங்கே பிஆர் ஸ்கொயர்டு அப்படிங்கிறது P into R by 100 into R by 100, R by 100 squared அப்படிங்கிறதா இதுக்கான மீனிங். அதே மாதிரி 3 ஆண்டுகளுக்கு வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னா PR square 3 plus R அப்படிங்கிறதா டிஃப்ரென்ஸ் ஃபைன் பண்ணுறதுக்கான ஃபார்முலா. இந்த ஆர் அப்படிங்கிறது நம்ம ஆர் பை 100 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது P into R by 100 the whole square into 3 plus R by 100 அப்படிங்கிறது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இதுவே வந்து நீங்கள் இந்த ஃபார்முலா சப்போஸ் எக்ஸாமில் மறந்துருச்சு அப்படின்னாலும் இதுக்கு தனி வட்டி கூட்டு வட்டி வித்தியாசம் டிஃப்ரென்ஸ் எப்படி ஃபைன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு நம்மளுக்கு ஃபார்முலா என்ன தெரியும்? பிஎன்ஆர் பை 100 அப்படின்னு சொல்லி தெரியும். இதே மாதிரி நம்ம காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டும் வந்து ஃபைன் பண்ணிடுவோம். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஃபைன் பண்ணணும்னா நம்ம ஈஸியாக ஒரே ஃபார்முலா தான் படிச்சிருக்கோம். A equal to P into 1 plus R by 100 whole power n. இதை வச்சு நம்ம இன்ட்ரெஸ்ட் ஃபைன் பண்ணிவிட்டு அந்த இன்ட்ரெஸ்ட்டுடைய வேல்யூ இங்கே போட்டு இது ரெண்டுக்கு இருக்க வித்தியாசம் டிஃப்ரென்ஸ் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். எத்தனை வருஷத்துக்காக இருந்ததுனாலும் இந்த ஃபார்மேட்டில் போட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிரும். இது வந்து ஷார்ட்கட். 2 இயர்ஸில் போட்டிங்கன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுங்கள். 3 இயர்ஸ் கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் தான் டிஃப்ரென்ஸ் கேட்பாங்க. ஓகேங்களா? இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஃபைன் பண்ணுறதுக்கு. இதுவே ஃபைனல் அமௌண்ட் இல்லாமல் நம்ம ஈஸியாக போடுறீங்க அப்படின்னா இனி ஒரு ஃபார்முலா இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா P into 1 plus R by 100 whole power n minus 1 அப்படிங்கிற இந்த ஃபார்முலா. ஓகேங்களா? இந்த ஃபார்முலா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருந்தால் வச்சுக்கலாம், இல்லைனா இந்த ஒரு ஃபார்முலா வச்சு நம்ம ஈஸியாக காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஃபுல்லாக சால்வ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ 2 இயர்ஸ் அண்ட் 3 இயர்ஸ் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட் சம் வந்து பார்த்துடலாம். ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் சம்மில் ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். The difference between compound interest and simple interest on a sum for 2 years at 8% is Rupees 768. Find the sumனு கேட்குறாங்க. 8% வட்டி வீதம் ஒரு தொகையின் 2 ஆண்டிற்கான தனி வட்டி கூட்டு வட்டி இவற்றின் வேறுபாடு டிஃப்ரென்ஸ் வந்து 768 கொடுத்துட்டாங்க. அப்போ அந்த தொகை என்ன அப்படின்னு சொல்லி ஃபைண்ட் பண்ண சொல்கிறாங்க. அப்போ இங்கே 2 இயர்ஸ் அப்படிங்கிறனால நம்மளுக்கு என்ன ஃபார்முலா தெரியும்? Difference equal to PR squared அப்படிங்கிற ஃபார்முலா தெரியும். இங்கே டிஃப்ரென்ஸோட வேல்யூ தான் 768ன்னு கொடுத்துருக்காங்க. பி அந்த தொகை தான், பிரின்சிபல் தான் நம்ம ஃபைண்ட் பண்ணணும். ஆருடைய வேல்யூ 8% கொடுத்துட்டாங்க. 8 divided by 100 whole squared அப்படிங்கிறனால 2 டைம்ஸ் போடுறோம். 8 divided by 100, 8 divided by 100. அப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா என்னென்னு வரும்? ரெண்டாங்க எட்டு, ரெண்டாங்க எட்டு, ஐநாங்க இருபது, ரெண்டாங்க எட்டு, அதே மாதிரி 25 அப்படின்ட்டு வரும். அப்போ இங்கே இருக்கிறத இந்த சைடு எடுத்துகிட்டு போகும்போது நம்மளுக்கு என்னென்னு கிடைக்கும்? 768. இங்கே இருக்க 2/25 இங்கே போகும்போது 25/2 ஆகும். இன்ட்டு 25/2 ஈக்குவல் டு பின்னு சொல்லி எழுதிக்கலாம். இப்போ இங்கே கேன்சல் பண்ணிங்கன்னா 1 2 are 2, 3 2 are 6, 8 2 are 16, 4 2 are 8. இதை கேன்சல் பண்ணிங்கன்னா 1 2 are 2, 9 2 are 18, 2 2 are 4. அப்போ இங்கே மல்டிபிள் பண்ணிங்க அப்படின்னா இப்போ 25 இன்ட்டு 25ஓட வேல்யூ 625, 625 இன்ட்டு இங்கே 192ன்னு இருக்குது. அப்போ இதை மல்டிபிள் பண்ணால் 5 2 are 10, மிச்சம் 1, 2 2 are 4, 4 plus 1 5, 6 2 are 12. Next 9 5 are 45, balance 4, 2 5 2 9 are 18, 18 plus 4 22, balance 2, 6 9 are 54, 54 plus 2 56, 56. Next 1ஆல் multiple பண்ணும்போது அதே 625. அப்போ இங்கே ஆட் பண்ணிங்கன்னா 0 0 balance 1, 4 plus 1 5, 5 plus 5 0, 7, 7 plus 3 0, balance 1, 6 plus 6 12. அப்போ இதற்கான பிரின்சிபல், அந்த பிரின்சிபல் அமௌண்ட் என்னவா இருக்கும்? 1,20,000 அப்படிங்கிறதான் நம்மளுக்கான ஆன்சராக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். Find the difference in compound interest and simple interest for P equal to 8,000, R equal to 5% per annum and N equal to 3 years. தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையேயுள்ள வித்தியாசத்தை காண்க. டிஃப்ரென்ஸ் தான் ஃபைண்ட் பண்ண சொல்கிறாங்க. பி பிரின்சிபலோடைய வேல்யூ 8,000, ஆண்டு வட்டி விகிதம் R equal to 5%, N equal to 3 இயர்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே D equal to 3 years அப்படிங்கிறதுனால ஃபார்முலா என்ன யூஸ் பண்ணுவோம்? PR squared into 3 plus R அப்படிங்கிறது யூஸ் பண்ணுவோமா? இங்கே டிஃப்ரென்ஸ் தான் ஃபைண்ட் பண்ணணும். பிரின்சிபலோடைய வேல்யூ 8000 கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு ஆரோடைய வேல்யூ 5. இப்போ 5 by 100 whole squared அப்படிங்கிறதுனால 2 டைம்ஸ் எழுதிக்கலாம். 5 by 100, 5 by 100. Next 3 plus ஆரோட வேல்யூ 5 by 100. இப்போ இங்கே இதை நம்ம இப்போ சால்வ் பண்ணணும். சால்வ் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும்? 8000, 5 by 100, 5 by 100. இங்கே இதை சால்வ் பண்ணோன்னா 300 plus 5 305 by 100 அப்படின்னு சொல்லி வரும் இல்லைங்களா? 305 divided by 100. இப்போ இங்கே சிம்பிளிஃபை பண்ணோன்னா இங்கே ரெண்டு 0, இங்கே ரெண்டு 0 கேன்சல் பண்ணிடலாம். இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0 கேன்சல் ஆகிடும். 2 5s are 10, 1 5s are 5. Next 20 5s are 100, 1 5s are 5. அடுத்து 4 5s are 20, 6 5s are 30, 1 5s are 5. Next 1 2s are 2, 4 2s are 8, 4 4 cancel ஆகிடும். இப்போ ரிமைனிங் நம்மளுக்கு என்ன இருக்கும்? 61 மட்டும் இருக்கும். அப்போ இதுக்கான டிஃப்ரென்ஸ் என்னவா இருக்கும்னா 61 அப்படிங்கிறதான் ஆன்சர். ஓகே, இதோட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் இருக்க பேசிக் சம்ஸ் மாடல்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் ஸ்கூல் புக்ஸில் இருக்க சம்ஸ் எல்லாமே நம்ம சால்வ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.